ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பெருமாளின் வாமன அவதாரத்தை வழிபடுவது சிறப்பானதாகும். ஏன் வாமனரை வழிபட வேண்டும்? வாமனரை வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாபலி பிரகலாதனின் பேரன் 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தால் இந்திர பதவியை அடையலாம் என முடிவு செய்து யாகங்களை செய்யத் தொடங்கினான். அவ்வாறு அவன் யாகம் செய்து முடித்துவிட்டால் தேவலோகம் முழுமையும் நிரந்தரமாக அவன் வசமாகிவிடும் என்பதால் தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்து தங்களை காக்குமாறு வேண்டினர். அதற்கு மகாவிஷ்ணு மகாபலி முறைப்படி யாகம் செய்கிறான். மேலும் அவனுக்கு குருவின் பரிபூர்ண அனுக்கிரகம் உள்ளது. அவன் எப்போது அவன் குருவால் சபிக்கப்படுகிறானோ அப்போதே அவனை என்னால் வெல்ல முடியும் என்று கூறினார். மகாவிஷ்ணுவின் பதிலை கேட்ட தேவர்களின் தாயான அதிதி காஷ்ய முனிவரிடம் மகாவிஷ்ணுவின் அருளை பெற என்ன வழி என்று கேட்டாள். அப்போது காஷ்யர் பூஜைகளில் உயர்ந்ததான பயோவிரதத்தை உபதேசித்தார். அதிதியும் விரதத்தை சிரத்தையாக மேற்கொண்டாள். அவளின் பூஜைக்கு மகிழ்ந்த விஷ்ணு சிறு பாலகனாக தோன்றி அவளுக்கு காஷ்யருக்கும் காட்சி கொடுத்தார். அவ்வாறு அவர் காட்சி கொடுத்த தினம் ஆவணி மாத வளர்பிறை துவாதசி திதி. அந்த பாலக ரூபமே வாமனர் அவதாரம் என்று போற்றப்படுகிறது. மகாவிஷ்ணு முதன் முதலில் முழு மனித வடிவில் தோன்றிய அவதாரமும் வாமன அவதாரமாகும். வாமனன் என்றால் குள்ளமானவர் என்றும் அழகானவர் என்றும் பொருள். குள்ளமானவராக தோன்றினாலும் உலகையே அளந்து விஸ்வரூபம் எடுத்து சிறந்த அவதாரம் வாமன அவதாரமாகும். ஒளி வீசும் முகத்தை கொண்டவராக திகழ்ந்த அந்த பாலகனுக்கு கதிரவனே காயத்ரி மந்திரம் உபதேசித்தார். பிரம்மனே முப்புரி நூல் அணிந்தார். கலைமகள் தன் கை ருத்ராட்ச மாலையை வழங்க சந்திரன் தண்டமும் பூமாதேவி மான்தோலும் கொடுத்தார் என்கிறது புராணம். வாமனர் பிரம்மச்சாரியின் கோலம் கொண்டு மகாபலியின் யாகசாலைக்கு சென்றார். மகாபலி வாரி வாரி வழங்கி தானம் செய்து கொண்டிருக்கும் அவைக்கு எழுந்தருளிய வாமனரை கண்டு அவையோர் எள்ளி நகையாடினர். ஆனால் மகாபலியோ மரியாதைகளோடு அவரை வரவேற்று வேண்டுவது யாது என்று கேட்டான். அதற்கு வாமனரும் 3 அடி நிலம் வேண்டும் என்று கேட்டார். குருவின் பேச்சை மீறிய மகாபலி. மகாபலிக்கு அந்த வேண்டுதல் வித்தியாசமாக இருக்க இன்னும் என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்றான். ஆனால் வாமனரோ உன்னால் இயன்றால் 3 அடி நிலம் மட்டும் தருவதாக வாக்கு கொடு போதும் என்றார். இவற்றை பார்த்து கொண்டிருந்த மகாபலியின் குருவான சுக்கிராச்சாரியாருக்கு சந்தேகம் ஏற்பட அவர் தன் தவ வலிமையால் வந்திருப்பது மகாவிஷ்ணுவே என்பதை அறிந்து கொண்டார். மகாபலியிடம் சென்று வந்திருப்பது நாராயணனே என்று சொல்லி அவர் கேட்கும் வரத்தை தர வேண்டாம் என்று சொல்லி தடுத்தார். ஆனால் மகாபலியோ தன்னிடம் தானம் கேட்டவருக்கு இல்லை என்று சொல்ல இயலாது. இதனால் சுக்கிராச்சாரியாரின் மனம் வருத்தம் அடைந்தது. இந்த தருணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தது போல மகாவிஷ்ணுவும் 3 அடி நிலத்தை தானம் பெற்று முதல் அடியால் உலகையும் இரண்டாவது அடியால் வானையும் அளந்தார். வாக்கு கொடுத்தபடி மூன்றாம் அடியை எங்கே வைப்பது என்று மகாபலி கேட்டபோது அவனும் தலைவணங்கி தன் தலை மீது வைக்குமாறு கேட்டுக்கொண்டான். கலியுகத்தில் பக்தர்கள் பற்றி கொள்ள விரும்புவது அந்த பரந்தாமனின் திருவடியையே. அப்படிப்பட்ட அற்புத திருவடியின் ஸ்பரிசத்தை பெற்று பாக்கியம் வாய்ப்பதை எண்ணி மகிழ்ந்த மகாபலி பாதாள லோகம் செல்லும் பேற்றை தன் பாக்கியமாகவே எண்ணியேற்றார். பிற அவதாரங்களில் சம்ஹாரம் செய்த மகாவிஷ்ணு இந்த அவதாரத்தில் சம்ஹாரமின்றி மகாபலிக்கு அனுக்கிரகமே செய்தார். தசாவதாரங்களுள் வாமன அவதாரம் குருவுக்கு உகந்த அவதாரம் என்று சொல்கிறார்கள். குருவே தான் என்னும் அகந்தையை நீக்கி நல்லருள் பெற வழிகாட்டுவார். தன் குருவான சுக்கிராச்சாரியாரின் சொல்லை கேட்காததாலேயே மகாபலியும் வீழ்ந்தான். எனவேதான் வாமன அவதாரத்தை நவக்கிரகங்களுள் குருவின் மகிமை நிறைந்த அவதாரம் என்று சொல்கிறார்கள். மகாவிஷ்ணுவை வாமன ரூபமாகவும் உலகளந்த பெருமாளாகவும் வணங்க குரு பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்கின்றனர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.